Welcome to Ninaivil Vaipom channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொது தமிழில் பத்து பாட்டு தொடர்பான செய்திகளை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ tnpsc எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூத்தாற்றுப்படை என்ற சிறப்பு பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல். விடை மலைப்படுகடாம். பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளுடைய நூல். விடை முல்லைப்பாட்டு. எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடிகள் இடம் பெற்ற நூல். விடை மதுரை காஞ்சி. ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்ற நூல். விடை மதுரை காஞ்சி. காவிரிப்பூ பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதியின் பொருட்டு பொருள்கள் மண்டி கிடந்ததை கூறும் நூல். விடை பட்டினப்பாலை. பத்துப்பாட்டு நூல்களுள் அகப்பொருள் சார்ந்த நூல்கள். விடை முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. நல்லிகை கடாம்புனை நன்னன் வெற்பில் வெல்புகழனைத்தும் மேம்படத் தக்கோன் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை மலைப்படுகடாம். ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் எழுதுக. விடை மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை. பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல். விடை பட்டினப்பாலை. மலைப்படுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன்.
விடை நன்னன். பத்துப்பாட்டில் பானாறு என சிறப்பிக்கப்படும் நூல் எது? விடை பெரும்பாணாற்றுப்படை. மலைபடுகடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்? விடை கூத்தராற்றுப்படை. இரவலர்க்கு குதிரை வழங்கிய குறுநில மன்னன் யார்? விடை காரி. பத்துப்பாட்டில் அகமும் புறமும் தழுவிய நூல்கள் எத்தனை? விடை ஒன்று. பண்டைய இசைக்கருவிகளை பற்றி மிகுதியாக கூறும் பத்துப்பாட்டு நூல் எது? விடை கூத்தராற்றுப்படை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.